அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அது நிறைவேறட்டும் என்று நான் ஆண்டவனிடம் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடை தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. விஸ்வாசி புரட்டாசி 25 இன்று சனிக்கிழமை, ஆங்கில வருடம் October 11, 2025. இன்று மேல் நோக்கினால் நட்சத்திரம் இன்று இரவு 9:19 வரை ரோகிணி, பின்பு மிருகசீரிஷம். திதி இன்று அதிகாலை 12:38 வரை சதுர்த்தி, இரவு 10:22 வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. யோகம் வந்து அமிர்த யோகம், சித்த யோகம். சந்திராச நட்சத்திரம் சுவாதி விசாகம். ராசி பார்த்தீங்கன்னா துலாம் விருச்சிகம். சந்திராசனம் பொறுத்த மட்டும் ராசியை 50% பாதிக்கும், லக்கணத்தை 90% பாதிக்கும். அதனால் இந்த துலா ராசி துலா லக்கணம், விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம் இன்று மிக கவனமாக இருக்கணும். வண்டி வாங்கி செல்லணும், மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரத்து கொண்டு வண்டி இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களை விழிப்புணர்வோடு இருந்து நீங்கள் தற்காத்து கொள்ளுங்கள். அதே போல் சந்திராசத்தை பொறுத்த மட்டும் அலைச்சல், மன உளைச்சல், விபத்து எதை வேணாலும் ஏற்படுத்தும். அதனால் மிகவும் கவனமாக இருந்து உங்களை தற்காத்து கொள்ளணும். நல்ல நேரம் காலை 7:45லேருந்து 8:45, மாலை 4:45 5:45. கௌரி நிலனம் காலை 10:45லேருந்து 11:45, மாலை 9:30லேருந்து 10:30. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிக்கு சாந்தி முகூர்த்தம் வைப்பது, குழந்தை பாக்கி இல்லாதவங்க பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் இந்த கௌரி நல்ல நேரத்தை பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். இன்று சனிக்கிழமை என்பதால் சனி பகவான் தான் இன்றைய ஓரநாதன். சனி ஓரை அசுப ஓரை என்றாலும் சனிக்கிழமையில் அது சுப ஓரையாக இயங்கும். சனி ஓரையை பொறுத்த மட்டும் மருந்து உண்ணுதல், அதாவது தீராத வியாதிக்கு சிகிச்சை எடுத்தல், இதிலெல்லாம் பலனை கொடுக்கும். இது முடிஞ்சவுடன் அடுத்த வாரம் குரு ஓரை, அதுக்கு அடுத்த வாரம் 2 அசுப ஓரை, செவ்வாய் சூரியன், அதுக்கப்புறம் 3 வாரம் சுப ஓரை வரும். பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெறுங்க. ராகுகால காலை 9 to 10:30, யமகண்டம் மதியம் 1:30 to 3, குளிகை காலை 6 to 7:30. சூளம் வந்து கிழக்கு. கோயிலுக்கு சென்றால் கிழக்கு சைடு பார்த்து தான் கற்பூரம் விளக்கு ஏற்றணும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி.